உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸ் பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை மீ அதாவது மேச ராசி முதல் மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை பஞ்சாங்க பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்க நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறை முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு மகா பெயர்ச்சி, அற்புதமான பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன்கள். தனம் செல்வம், பொன் பொருள் தனம் செல்வத்தை வாரி வழங்குகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் இன்றைக்கு கடக ராசிக்கு கடக ராசிக்கு மகிழ்ச்சியான யோகமான ஸ்தானம், நிம்மதியாக உறங்கக்கூடிய நிம்மதி தருகின்ற ஒரு இடத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். காசு பணமெல்லாம் விரயமாகிருமோ, தேவையில்லாத வைத்திய செலவுகள் வந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இதை மறந்துருங்க. ஏன்னா அந்த இடம் நல்ல சுகத்தை கொடுத்து நிம்மதியை கொடுத்து வருமானத்தை அதிகப்படுத்த, சேமிப்பை அதிகப்படுத்தக்கூடிய இடமாக வந்துடும். பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகமான குரு பகவான் அந்த இடத்தில் இருந்தால், கடகராசிக்கு இருந்தா காசு பணம் சேமிப்பு நிம்மதியாக இருக்கும், சேமிப்பு இருக்கும், விரயமாகாதுன்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து பாக்கியாதிபதி ஆகிறார். அதாவது ஒரு பாக்கியஸ்தானத்திலிருந்து அப்படி எண்ணம்னா நான்காம் இடம். அதாவது ஒரு கிரகம் எந்த இடத்துக்கு அதிபதியா இருக்கிறோ அந்த இடத்திலிருந்து அந்த ஸ்தானத்தை இரு குரு இருக்கக்கூடிய இடத்தை எண்ணணும். அப்ப கடகராசிக்கு ஆறாம் அதிபதியானவர் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா விபரீத ராஜ யோகம்.
எதிர்பாராத தொழில் வெற்றிகள், வருமான வெற்றிகள், சொத்து சுகங்கள், பதவி யோகங்கள் என்று எல்லாம் தருகின்ற விபரீத ராஜயோகம். அப்ப அந்த ஆறாம் இடத்திற்கு நேர் எதிர்புறம் இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்திலிருந்து அந்த ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்போ ஆறாம் இடம் என்னென்ன? ரணம், ரோகம், துன்பம், வம்பு, வழக்கு. அப்போ அதெல்லாம் வராது. ரணம், ரோகம், வம்பு, வழக்கு, துன்பம், வைத்திய செலவு, போ அதை குரு பார்க்குறார். அங்கே பன்னெண்டாம் இடத்துலேருந்து அதை பார்க்குறார். பாம்பா அப்போ அதான் செலவு வராது, அந்த காசு மூலம் மிச்சம். ஆறாம் இடத்துக்கு அர்த்தம் அதுதான். கடகராசிக்கு ஆறாம் இடம் தனுசு ராசி. ரணம், ரோகம், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், தொழில் பாதிப்புகள். ஆனால் அந்த இடத்தை குரு பார்க்கும்போது குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்தை பார்க்கும்போது தான் நன்மைகள். அப்போ இருக்கிற இடத்துல பிரச்சனை தரமாட்டார், பிரச்சனைகள் தரமாட்டார். அவரு அங்கே என்னென்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு? முதல்ல இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் முதல்ல இருக்கும்போது அந்த செவ்வாய் வந்து உங்கள் உங்கள் இடத்துல இருக்கு, கடகராசியில் இருக்கு. அங்கே கடகராசி அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பதவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அதாவது பூர்வீக சொத்துக்கள், பதவி யோகங்கள், பூமி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகன், பதவிக்குரியவன் உங்கள் கடகராசிலே குரு பயிற்சி ஆகும்போது கடகராசி இருக்கார். மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பயிற்சி அடைந்திருக்கிறார். மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்தில். அப்போ அந்த சந்திரன் வந்து சந்திரன் வீட்டில் கடகராசியில் செவ்வாய் இருக்கிறார், யோகோ யோக பலத்தோடு இருக்கிறார். அடுத்து இந்த அடுத்த நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போவார். மிதுன ராசியிலே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ திருவாதிரை அப்படின்னா ராகு நட்சத்திரம். அப்ப ராகு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குரு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திரம் யோகத்தை, மிகப்பெரிய செல்வ யோகத்தை, தன யோகத்தை கொடுப்பார். ராகுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கும்போது, திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு போகும்போது ராகு இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை யோகத்தையும், திடீர் யோகம், திடீர் காசு பணம், திடீர் பதவி யோகம், திடீர் செல்வம், எதிர்பாராத செல்வங்கள் பெறக்கூடிய ஒரு யோகத்தை கடகராசிக்கு கொடுத்துருவார் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போகும்போது. அதாவது ரொம்ப அழட்டிக்காம சம்பாதிக்கிறது, புத்தி கூர்மையோட உட்கார்ந்த இடத்துல வாக்கு வன்மையோட சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருவார் கடகராசிக்கு. சரிங்களா? ஆக செய்கின்ற தெளிமையில் மற்றவர்கள் பாராட்ட பெற்று அதன் மூலம் வருமானங்கள் அதிகப்படக்கூடிய நிலை, பதவி நல்ல சிறந்த பதவி பதவி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அடுத்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்திலே குரு வந்துடுவார்.
மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் அவருடைய நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அப்ப கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல என்ன வேலை ஏற்பட போகுது? கண்டிப்பா இல்லை. கிரக வலிமைகள் வலி வலிமையா இருக்கு. அடுத்து க இப்ப கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து விபரீத ராஜயோகத்துல இருக்கிறார். அடுத்து கடகத்துக்கு அந்த கிரக குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் நான்கு பதினொன்றுக்குரிய, அதாவது கல்வியால் கல்வியால் யோகம், கல்வியால் பதவி, மனைவியால் யோகம், பெண்களால் யோகம், திருமண யோகம், கலஸ்திர யோகம், வாகன யோகம், பூமி யோகம் என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சியான சுகபோக வாழ்வை அள்ளித்தருகின்ற சுக்கிரன் நான்கு பதினொன்னுக்குரியவராகி நான்காம் அதிபதி பூமி, இடம், வாசல், சொத்துக்களும் வாகன யோகங்களும் பதவி யோகம் என்று சொல்ல சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலிருந்து குருவின் வீட்டில் இருந்து அந்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எப்படி யோகங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேரும் இல்லையா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ குரு இருக்கக்கூடிய இடமும் வலிமையா இருக்கு. குரு இருக்கக்கூடிய புதன் பன்னெண்டாம் அதிபதியான விரையாதி ஸ்தானத்தின் அதிபதியான புதன் பத்தாம் இடத்தில் சூரியனோட சேர்ந்திருக்கார். என்ன ஆங்காங்கே போய் சில பயணங்கள் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தால் என்ன பிரயோஜனமாக? காசு கொட்ட போகுது, பணம் வரப்போகுது, அதுக்கு தான் கொஞ்சம் உழைக்கிறீங்க. சும்மா அப்படி வருமா? சில நேரங்கள் திடீர்னு சும்மா இருக்கும்போது வந்துடும் பணம். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பா எதிர்பாராத பணம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகம் நிச்சயமா உண்டு. ஆக கடகராசிக்கு அற்புதமான பலன்கள், நல்ல வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு, திடீர் வருமான யோகங்கள், பெண்களால் யோகங்கள், அரசாங்க பதவி யோகங்கள். ஏனென்றால் உங்களுக்கு கடகராசிக்கு இரண்டாம் அதிபதியான அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அந்த குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும் போது அரசாங்க பதவியால் யோகம் நிச்சயமாக உண்டு. ஆக ஒரு கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஆகின்ற நேரத்தில் மற்ற கிரகங்கள் இந்த அளவுக்கு வலிமையாக இருக்கும்போது இந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய விரைய குரு என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கடகராசி ரொம்ப சூப்பர், பிரமாதம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் நம் தலையெழுத்து, நம் உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து.
அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட உங்கள் தலையெழுத்தை என்ன என்பதை, அதாவது அவர் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறதே தவிர சும்மா ஏனாதான் என்று ஒன்று பார்க்கறது இல்லை. ஏன்னா பிரம்மம் ஜோ பிரம்ம சாஸ்திரம் என்று இவனால் படைக்கப்பட்டது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லிதமாக பார்க்கலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.